எல்லாரும் வந்து ஓடுறோம் நம்ம மக்களே. உள்ளே சென்று அந்த வித்தியாசமாக ஒரு ஒரு வாசல்லையும் வந்து அந்த தீ எரிக்கிறது. ஐயாவோட கேட்க போன்ற நல்லூர் முன்வீதியிலே இன்றைய தினம் நெருப்பு எரிய போகின்றது. அதை பார்ப்பதற்காக ஏராளமான அடியவர்கள், மக்கள் எல்லாரும் வந்திருக்கிறார்கள். போலீசார் எல்லாம் பாதுகாப்புக்கு வந்திருக்கின்றார்கள். 2025ஆம் ஆண்டு நல்லூரிலே இந்த மழைக்கு பிறகு என்ன இடம்பெறுகிறதுங்கிறதா இந்த ஒரு காணொளி. இன்றைய தினம் முக்கியமான ஒரு காணொளி. மறக்காம இதை பாருங்க. வில்லேஜ் யூடியூப் சேனலில் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த காணொலியை பாருங்க. வாங்க, நல்லூர் கந்த சுவாமி கோவிலில் இன்றைய தினம் என்ன இடம்பெறுது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். நன்றி. ஏராளமான அடியவர்கள் இன்றைய தினம் நல்லூருக்கு படையெடுத்து வந்திருக்கின்றார்கள். உண்மையிலே இயற்கை பேரிடரால் நிறைய பொதுமக்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அந்த அவர்களுடைய ஆத்மா சாந்திக்காக நானும் இன்றைய தினம் இறைவனை வேண்டி பிரார்த்தித்துக் கொள்கின்றேன். சரி, இன்றைய தினம் நல்லூர் கந்த சுவாமி கோயிலில் கார்த்திகை தீபத்துக்கு முதல்ல முருகன் கோயிலில், பெரும்பாலும் முருகன் கோயிலே வந்து ஆலயத்துக்கு முன்னாலே வந்து ஒரு விடயம் ஒன்று இடம்பெறும். அது சார்ந்து தான் இன்றைய தினம் நல்லூரிலேயும் ஒரு விடயம் இடம்பெற போகிறது. சரி வாங்க, நாங்கள் அப்படியே ஆலயத்துக்குள்ளே போவோம். இதில் தான் வந்து மிக பிரம்மாண்டமாக அந்த நெருப்பு வந்து எரியும், கொழுந்து விட்டு எரியும். இப்பொழுது அடியவர்கள் நிறைய பேர் வந்திருக்கின்றார்கள். பாருங்க, போலீசார் எல்லாம் வந்திருக்கிறோம். இப்பொழுது நாங்கள் ஆலயத்துக்குள்ளே போய் கொண்டிருக்கிறோம். ஏராளமான அடியவர்கள் இன்றைய தினம் வந்திருக்கின்றார்கள். இன்றைய தினம் நல்லூர் கந்தசுவாமி கோவிலில் குமராலய தீபம். நாளைய தினம்தான் வீடுகளில் வந்து திருக்கார்த்திகை தீபம் இடம்பெறும். விஷ்ணு கோவில்லையும் நாளைய தினம்தான் கார்த்திகை விளக்கு இடம்பெறும். குறிப்பாக வீடுகளில் வந்து நாளைய தினம் இந்த வாழை குத்தியில் வந்து தேங்காயை வைத்து விளக்குகள் எல்லாம் ஏற்றுவார்கள். வீட்டை சுற்றி தீபங்கள் எல்லாம் ஏற்றுவார்கள். இப்பொழுது முன்னுக்கு வந்து குமராலய தீபம் எப்படி இடம்பெறுது என்று பார்க்க போகிறோம். சுவாமி என்னும் சற்று நேரத்தில் வெளியிலே வரப்போகின்றார். சுவாமி வாரதுக்கு முதல் பாருங்க, இந்த இடம் வந்து இன்னும் சற்று நேரத்தில் ஒரு தீயா நெருப்பாக பற்ற போகிறது. கிட்டவே நிற்க முடியாது. இப்பொழுது நல்லூர் அந்த சுவாமியார் மெதுவாக வெளியிலே வருகின்ற அந்த அற்புதமான காட்சியினை பார்த்து கொண்டிருக்கின்றோம். அலங்காரா நல்லூரா முருகப்பெருமான் தங்க மயிலிலே இன்றைய தினம் பச்சை வர்ண மலர் மாலையிலே பக்தர்கள் புடை சூழ வெளிவீதி உலா வந்து கொண்டிருக்கிறார்.
முன்னால் பார்த்தீங்கன்னு சொன்னால் கையில் ஒரு தீபத்தோட வந்து ஒருவர் இங்கே நிற்கிறார். அங்கே வளைகுல ஓசைகள் எல்லாம் ஒலித்துக் கொண்டிருக்கிறது. சுவாமி மெதுவாக வெளியிலே வந்து கொண்டிருக்கிறார். இப்பொழுது ஆரிய குருக்கள் ஒரு நடுவிலே ஒரு தீபத்தை வைத்திருக்கிறார். அந்த காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒரு சுற்றி சுற்றி வந்த பிறகு ஆலய குருக்கள் அந்த பந்தத்தோட உள்ள போற காட்சியினை பார்த்து கொண்டிருக்கிறோம். அப்படியே நான் காட்டின அந்த சின்ன பந்தத்தோட வைத்தவரும் அப்படியே உள்ளே செல்கின்றார். ஏராளமான அடியவர்கள் இந்த காட்சியை காண்பதற்காக வந்திருக்கின்றார்கள். அங்க பாருங்க, சீறி எரியுது, உள்ளே அப்படியே சீறுது பாருங்க. இந்த முறை வந்து சற்று வித்தியாசமாக செய்து கொண்டிருக்கின்றார்கள். போன முறை சீரையில அங்கே தீ வைத்தாச்சு. எப்படி எரிகிறது என பார்த்து கொண்டிருக்கிறோம்.
அயனொடுமாலறியாமை படொளி பரத்தி பறந்து நின்றாய் தொண்டனே
அந்த வக்கை அப்படியே இங்க வரைக்கும் அடிக்குது. இதுல கூடி நிக்கலாது.
பண்ணுகதில்லை வளர்க
எல்லாரும் வந்து ஓடுறோம் மக்களே, எல்லாரும் ஓடுறோம்.
மண்டபத்துள்ளே புகுந்து புவனியல்
வா, அவ்வளவு வெக்க.
ஏராளமான அடியவர்கள் இந்த காட்சியை பார்த்து கொண்டிருக்கின்றார். முருகப்பெருமான் அங்கே முன் மண்டபத்தில் நிற்கின்றார். பின்னாலே தீ எரிந்து கொண்டிருக்கிறது, முன்னாலே தீ எரிந்து கொண்டிருக்கிறது. பாருங்க, இந்த அற்புதமான காட்சியினை பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். எல்லாம் வெடிக்குது உள்ள. இப்போ வந்து எரிஞ்சு முடிஞ்சுது. கிட்டத்தட்ட ஒரு 2 நிமிஷத்துக்குள்ள அவ்வளவும் எரிஞ்சு முடிஞ்சுது. தீ பிரச்சனை இல்லையே. இப்போ வந்து ஆலய குருக்கள் கையிலே கொண்டு வந்த அந்த பந்தம் அங்கே நடுவிலே இருக்கிறது. இப்போ வந்து பழையபடி ஆலய குருக்கள் வந்துட்டார். இப்போ வந்து உள்ளே போடுறதுக்காக
ஒன்று ஹீட் ஆகி நின்றுடுது.
மண்ணை வந்து போடுறினம். ஆலய குருக்கள் உள்ளே சென்று அந்த பந்தத்தை எடுக்க போகிறார். நாங்கள் சரியா நேர பின்னால் இருக்கிறோம். நெருப்பு அணைந்தாலும் பாருங்க, அந்த ஆலய குருக்கள் கொண்டு வந்து அந்த அந்த கும்பம் மாதிரியான அந்த பந்தம், இந்த பந்தத்தில் இன்னும் தீ எரிந்து கொண்டிருக்கிறது. இங்கே ஆலயமணி ஒலித்து கொண்டிருக்கிறது. அங்கே முருகப்பெருமானுடைய அற்புத காட்சியினை பார்த்து கொண்டிருக்கிறோம். நல்லூரா அந்த பந்தத்தை வந்து எடுத்து வைக்கணும். அப்படியே மறுபடியும் வந்து சுற்றி வருகின்றார்கள். அந்த பந்தத்தை அப்படியே முருகனுக்கு முன்னாலே கொண்டு செல்கின்ற அந்த காட்சியினை பார்த்து கொண்டிருக்கிறோம்.
கொண்டு போனதுக்கு பிறகு பஞ்சாராத்தி காட்டப்படுகிறது. அலங்காரா நல்லூரா. இன்றைய தினம் முருகப்பெருமான் தங்க மயில் வாகனத்திலே பச்சை வண்ண மலர்மார்களோடு அலங்கரிக்கப்பட்டு தங்க திருவாசியிலே வெளிவீதி உலா வந்திருக்கிறார். தங்க திருவாசியினை பார்த்து கொண்டிருக்கின்றோம். முருகப்பெருமான் வள்ளி தெய்வானை சமேதரராக இன்றைய தினம் காட்சி தருகிறார். அந்த காட்சியினை பார்த்து கொண்டிருக்கிறோம். நல்லூருக்கென்று உரித்தான தங்க நகைகளில் இன்றைய தினம் முருகப்பெருமான் அலங்கரித்து வெளிவீதி உலா வந்து கொண்டிருக்கின்றார். பக்தர்கள் அனைவரும் தேவாரங்கள் திருப்பதிகங்களை படித்த வண்ணம் இருக்கின்றார்கள். இப்பொழுது முருகப்பெருமான் கிழக்கு வாசலிருந்து தெற்கு நோக்கி திரும்புகின்ற அந்த அற்புதமான காட்சியினை பார்த்து கொண்டிருக்கிறோம். மக்கள் எல்லோருமே அந்த எரிந்ததுக்கு பிறகு அந்த கட்டைகளை எடுத்து, எரிந்த கட்டைகளை எடுத்து வீடுகளில் வைத்து வழிபடுவது வழமை. இப்பொழுது சுவாமி செல்லுகின்ற இந்த நேரத்தில் மக்கள் அந்த கட்டைகளை வந்து எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். அந்த காட்சியினை பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த நேரத்தில் சுவாமி வெளி வீதியை சுற்றி கொண்டிருக்கிறார். ஆலயத்திலே வழமை போல கடைகளுக்கு முன்னாலே நிறகுடம் குத்து விளக்குகள் எல்லாம் வைத்திருக்கின்றார்கள். இப்பொழுது சுவாமி செல்லுகின்ற வீதியில் தான் 3 நாளுக்கு முதல் மழை வெள்ளம் தேங்கியிருந்தது. இன்றைய தினம் மழை வெள்ளம் எல்லாம் வடிந்திருக்கிறது. அதுதான் நல்லூர் முருகனுடைய அற்புதம். முருகப்பெருமானுடைய சாத்துப்படி வேலைப்பாடுகளே முக்கியமாக பச்சை வர்ண நிற குடையிலே பாருங்கள், தங்க திருவாசியிலே முருகப்பெருமான் எப்படி வெளிவீதி உலா வந்து கொண்டிருக்கிறார் என. அங்கே முருகப்பெருமானுடைய நகைகள் எல்லாம் தொங்குகிறது. நடுவிலே முருகப்பெருமான் சேவற்கொடியோடு ஞானவேலோடு இன்றைய தினம் வெளிவீதி உலா வந்திருக்கிறார். அருகிலே வள்ளி மற்றும் தெய்வானை சுவாமிகளையும் இன்றைய தங்க மயிலுடைய முகத்தினையும் பார்த்து கொண்டிருக்கிறோம். இது உண்மையான தங்க வாகனம். கந்த சுவாமியார் இப்பொழுது தெற்கு வாசல் கோபுரம் நோக்கி மெதுவாக வந்து கொண்டிருக்கிற அந்த அற்புதமான காட்சியினை பார்த்து கொண்டிருக்கிறோம்.
இந்த இடத்துல எல்லாம் 3 நாளைக்கு முதல் கடுமையாக வெள்ளம் தேங்கி இருந்த இடம் பாருங்க. பக்தர்கள் அதே இடத்துல பக்தியோட முருகப்பெருமானை வழிபட்டு கொண்டிருக்கிறோம். அந்த அற்புதமான காட்சியினை பார்த்து கொண்டிருக்கிறோம். முருகப்பெருமான் இப்பொழுது மேற்கு வாசல் நோக்கி திரும்புகின்ற அந்த அற்புதமான காட்சியினை பார்த்து கொண்டிருக்கிறோம். சமச்சீராக முருகப்பெருமானை அப்படியே மெதுவாக மேற்கு நோக்கி திருப்புவார்கள். அலங்காரா நல்லூரா நல்லூர் கந்த சுவாமி கோவிலினுடைய மேற்கு வீதியில நாங்கள் நிற்கிறோம். சுவாமி இப்பொழுது பக்தர்கள் புடைசூழ மெதுவாக நகர்ந்து வந்து கொண்டிருக்கிறார். நல்லூர் ஆலயத்தினுடைய மேற்கு வீதியில பக்தர்கள் நிறைகுடம் குத்துவிளக்குகளை வைத்து முருகப்பெருமானை வணங்குகின்ற அந்த காட்சியினை பார்த்து கொண்டிருக்கிறோம். எப்படி முருகப்பெருமானை குபேரவாசல் கோபுரம் நோக்கி அழகாக திருப்புகின்றார்கள் என பார்த்து கொண்டிருக்கின்றோம். இந்த நேரத்தில் வளைகள் ஓசைகள் எல்லாம் ஒலிப்பார்கள். பக்தர்களுக்கு பிரசாதங்கள் கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். சரியா, நாங்கள் குபேரவாசல் கோபுரத்துக்கு கீழே நிற்கிறோம். பாருங்க, சுவாமி கீழே சிறுவர்களை பாருங்க, கைகளை உயர்த்தி சுவாமியை பக்தியோட பிடித்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த நேரத்தில் கோபுரத்தின் உச்சியில வந்து அங்கே தீபங்கள் வந்து எரிந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு ஒரு வாசல்லையும் தீபங்கள் எரிகிற காட்சி பாருங்க. இதை குபேரவாசல் கோபுரம்ன்றது இன்றைய நாளில் ஒரு ஒரு வாசல்லையும் வந்து தீபங்களை ஏற்றுகின்ற அந்த காட்சியினை பார்த்து கொண்டிருக்கிறோம்.
கோபுரத்தில் வந்து ஒவ்வொரு ஒரு தீபங்களும் காட்டியிருக்கு பிறகு, ஒவ்வொரு ஒரு வாசலையும் ஒவ்வொரு ஒரு தீபங்கள் காட்டியதுக்கு பிறகு சுவாமி மெதுவாக நகர்ந்து செல்கின்ற அந்த காட்சியினை பார்த்து கொண்டிருக்கிறோம். இது ஒரு அன்னதான மண்டபம். முன்னாலே தீபங்களாலே அன்னதான மண்டபம் ஒளிர்கிற அந்த காட்சியினை பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்னும் சற்று நேரத்திலே முருகப்பெருமான் கிழக்கு நோக்கி திரும்புகின்ற இந்த அற்புதமான வேளையிலே இந்த கார்த்திகை, அதாவது இந்த கார்த்திகை மாதத்திலே இந்த நல்லூரிலே முன்னாலே அந்த தீ எரிக்கிறது, கூடு வைத்து எரிக்கின்றார்கள். அதனுடைய காரணம் என்ன, என்ன காரணத்துக்காக என்கின்ற பல விடயங்களை நாங்கள் ஐயாவோட கேட்க போகின்றோம். வணக்கம்.
நன்றி. பெருமானுடைய ஆலயத்திலே அங்கே மணிவாசக பெருமான் கூறுவார் திருவாசகத்திலே, சோதியே சுடரே சூழொளி விளக்கே சுரிவுழல் பரமுளை மடந்தை பாதியே பரனே பால்கொள்வன் நீட்டாய் பங்கையன் தயனுமால் அறியா நீதியே செல்வத் திருப்பெருந்துறையில் நிறைமலர் குருந்த மேவிய சீர் ஆதியேன் அடியேன் ஆதரித்தழைத்தால் அதந்துவே என்று அருளாய் என்று அங்கே மணிவாசக பெருமான் அந்த சோதியாக நின்ற அந்த பரமேஸ்வருடைய புகழை பாடுகின்றார். அப்படிப்பட்ட அந்த ஜோதியாக நின்ற பரம்பொருள் அங்கே திருவண்ணாமலையிலே பிரம்மாவும் விஷ்ணுவும் பெருமானுடைய அடியையும் முடியையும் தேடுவோம் என்று புறப்பட்ட போது பெருமான் அங்கே பெரும் ஜோதி புலமாக அங்கே திருவண்ணாமலையிலே தோன்றி நின்ற இன்றைய இந்த கார்த்திகை நன்னாளிலே அங்கே அதிகாலையிலே அந்த பரணி நட்சத்திரம் கூடிய அந்த கார்த்திகை பரணி நட்சத்திரத்திலே கூடிய நேரத்திலே அங்கே பரணி தீபம் என்று சொல்லப்படுகின்ற பரணி தீபம் ஏற்றப்பட்டு பெருமானுடைய அந்த கார்த்திகை விளக்கீடு ஆரம்பமாகின்றது. இன்று குமாராலய தீபம் என்று சொல்லப்படுகின்ற முருகனுடைய ஆலயங்களிலே இன்று சொக்கப்பானை என்று சொல்லப்படுகின்ற, நாங்கள் எங்களுடைய மரபிலே சொக்கப்பானை என்று சொல்லுவோம், அது உண்மையிலேயே சொக்கப்பனை என்று சொல்லப்படுகின்ற அந்த கார்த்திகை விளக்கீடு சொக்கப்பானை எரிக்கும் நிகழ்வு இப்பொழுது பெருமானுடைய நல்லையம்பதியிலே வீட்டிலிருந்து அருள்பாலிக்கின்ற பெருமானுடைய ஆலயத்திலே மிகவும் சிறப்பாக நடைபெற்றது. இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது சோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமச்சிவாயவே என்று அங்கே நமச்சிவாய பதிகத்திலே கூறுவது போல அந்த பரமேஸ்வரன் இன்று அந்த சோதி உருவமாக ஜோதி வடிவாக நின்ற அந்த நாள் இன்று ஆகும். அங்கே திருஞான சம்பந்தர் தன்னுடைய முதலாம் திருமுறையிலே கூறுவது போல, மறையுடையாய் தோளுடையாய் வார்சடை மேல் வளரும் பிறையுடையாய் பிஞ்சகனே என்று உன்னை பேசினல்லால் குறையுடையார் குற்றம் மோராய் கொள்கையினால் உயர்ந்த நிறையுடையார் இடர்களையாய் நெடுங்களமே அவனே என்று அங்கே கூறுவது போல, தன்னை நாடி வருகின்ற அடியவர்களுடைய இடர்களை களைய வேண்டும் என்று இந்த கார்த்திகை நன்னாளிலே இன்று ஈழமணி திருநாட்டில் மட்டுமில்ல, தமிழகத்திலும் கூட எல்லா முருகன் ஆலயங்களிலும் குமாராலய தீபம் என்று சொல்லப்படுகின்ற குமாராலய தீபம் ஏற்றப்படுகின்றது. நாளை சர்வாலய தீபம் என்று சொல்லப்படுகின்ற வீடுகளிலும் வர்த்தக நிலையங்களிலும் எங்களுடைய இல்லங்களிலும் மற்ற ஏனைய ஆலயங்களிலும் நடைபெறுகின்ற சர்வாலய தீபம் என்று சொல்லப்படுகின்ற சர்வாலய தீபம் நாளை நடைபெற இருக்கின்றது. இப்படிப்பட்ட இந்த கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்ட அங்கே கூறுவார்கள், சண்முக கடவுள் போற்றி, சரவண துதித்தோய் போற்றி, கண்மணி முருகா போற்றி, கார்த்திகை பாலா போற்றி, தன்மலர் கடம்ப மாலை தாங்கிய தோளா போற்றி, விண்மதி வதனவள்ளி வேலவா போற்றி போற்றி என்று அங்கே கூறுவது போல அந்த சண்முக கடவுளாக நின்று அந்த கார்த்திகை பாலனாக நின்ற அந்த கார்த்திகை பெருமானுக்கு இன்று நல்லையம்பதியிலே கார்த்திகை விளக்கீடு அந்த சொக்கப்பானை என்று சொல்லப்படுகின்ற அந்த அற்புதமான அந்த நிகழ்வு நடைபெறுகின்றது. இன்று அதிகாலையிலே பெருமானுக்கு அங்கே வள்ளியம்மையை திருமணம் செய்த போது அங்கே வேடுவர்களால் பெருமானுக்கு அளிக்கப்பட்ட அந்த தேனும் தினைமாவும் நெய்யும் கொண்ட மாவிளக்கு பூஜைகளை இங்கே அடியவர்கள் அதிகாலையிலே மிகவும் சிறப்பாக அங்கே பெருமானுக்கு அந்த தேனும் தினைமாவுடன் கூடிய மாவிளக்கு என்று சொல்லப்படுகின்ற அந்த பூஜை வழிபாடுகள் அங்கே நடைபெற்று அதிகாலையிலே பெருமான் வேட்டாகி விண்ணாகி நின்றாய் போற்றி, மீளாமை ஆளெண்ணை கொண்டாய் போற்றி, ஊற்றாகி உள்ளே ஒளித்தாய் போற்றி, ஓவாத சத்த தொழியே போற்றி, ஆற்றாகி அங்கே அமர்ந்தாய் போற்றி, ஆரங்கம் நால்வேதம் ஆனாய் போற்றி, காற்றாகி எங்கும் கலந்தாய் போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி என்று அங்கே திருநாவுக்கரசு நாயனார் அந்த திருத்தாண்டகத்திலே பாடுவது போல அங்கே அதிகாலையிலே பெருமான் அந்த கைலாய வாகனத்திலே வந்து அடியார்களுக்கு காட்சி கொடுத்தார். இன்று மாலை அந்த முத்துக்குமார சுவாமி வள்ளி தெய்வான சமேதராக அங்கே தங்கமயிலே வந்து காட்சி கொடுக்கின்ற அற்புத நிகழ்வு நடைபெறுகின்ற என்ற செய்தியை கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
அருமையான விளக்கத்தை கூறியிருந்தார். நன்றி, சந்தோஷம்.
நன்றி, நன்றி.
5:55. இப்பொழுது நல்லூர் கந்த சுவாமியார் கிழக்கு வாசல் நோக்கி திரும்பி முன் கோபுர மண்டபத்திற்கு முன்னாலே செல்கின்ற அந்த அற்புதமான காட்சியினை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சற்று முன்னர் அந்த நெருப்பை வைத்து எரிந்த இடம் இப்போ வந்து அந்த இடம் எப்படி இருக்குன்னு பாருங்க, அடையாளமே தெரியாத அளவுக்கு மாறி இருக்கிறது. அதிலேயும் பக்தர்கள் சில அந்த கறிக்கட்டைகளை எடுத்துக்கொண்டிருக்கின்றார்கள். இன்னும் சற்று நேரத்திலே சுவாமியை உள்ளே கொண்டு செல்ல போகின்றார்கள்.
வெளிவீதி உலா சுற்றிய நல்லூர் முருகப்பெருமானை ஆலயத்துக்குள்ளே கொண்டு செல்கின்ற அந்த அற்புதமான காட்சியினை பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி மக்களே. நாடு பெரிய இடரை சந்தித்து வார இந்த நிலையில இறைவனை வேண்டி வணங்கிக் கொள்கிறோம். நாடு மீண்டும் புத்துயிர் பெற வேணும். இறந்த மக்களுக்காக ஆத்ம சாந்தி பிரார்த்தனையை மேற்கொண்டிருக்கிறேன். தொடர்ந்தும் காணொளி பாருங்க. அடுத்த காணொலியில் உங்களை நான் சந்திக்கும் வரை என்றும் உங்கள் அன்பான vithudot. நன்றி உறவுகளே.